சுவாமி, எட்டுருவாக இருந்த நாங்கள் ஒன்றிணைந்து ஒருருவாக வந்துவிட்டேன். மகாலட்சுமி வாழ்த்துங்கள் சுவாமி.
முறையிலே வாழ்ந்திருக்க வேண்டும்.
சுவாமி,
இதற்காக மிக விரைவாக 8 ரூபாக இருந்த நீங்கள் ஒன்று சேர்ந்து வந்தீர்கள்.
கதை உரைக்க போகிறேன் என்று சொன்னீர்களே, கதையை கேட்க ஆவலாக ஓடி வந்திருக்கிறேன் சுவாமி.
அதை கேட்க வேண்டிய ஆர்வம் ஓடோடி வந்துவிட்டார்.
ஆமாம்,
நான் உரைக்க போவது கதையல்ல.
கதை அல்ல, நாடி தேடி
நம் வைகுந்தத்தை நாடி நம்மை தேடி பெரிய ஆபத்து ஒன்று வந்து கொண்டே இருக்கிறது.
சுவாமி, நம் வைகுண்டத்திற்கு ஆபத்தா?
ஆமா,
யாரால், எப்பொழுது, எந்த நேரத்தில், எவ் உருவத்தில் வரப்போகிறது?
யாரால் எப்படி வரப்போகின்றது தெரியுமா?
எப்படி?
தேவி கொண்டே அகம் கொண்ட துருவன் தானோ அவனகந்தையாய் இவையிடமெல்லாம்
அகம் கொண்டதொருவன் தானோ அவன் அகந்தையால் இவ்விடமெல்லாம்.
அலைந்துமே வருகிறான். என் கண்ணே, அத்திரிமா முனிவருக்கும் அனுசியா தேவிக்கும் பிள்ளையாக பிறந்த தூர்வாசன் நண்பன் நாரதன் செய்த கலகத்தினாலே மனதிலே அகந்தையை கொண்டான்.
பிள்ளையாக பிறந்த தூர்வாசன்
தான் என்ற அகந்தையினாலே இருலோகம் சென்றான்.
சென்றான்.
சென்றவன் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செய்தார்?
அவன் இருலோகம் எங்கும் சுற்றி மூர்த்தி தன்னை
அவன் இருலோகம் எங்கும் சுற்றி அவன் இருமூர்த்தி தன்னை கண்டு
இன்று நம்மையோ காணகத்தி வருகிறாண்டி. இருலோகம் சென்றான், இருமூர்த்தியை கண்டான். இருவரும் எதிர்த்தார்கள் என்று சாபத்தை பிடித்துவிட்ட தூர்வாசன் இப்பொழுது எங்கு வருகின்றான்?
எங்கு சுவாமி?
யாரை தேடி வருகின்றான் தெரியுமா?
யாரை தேடி?
அவன் நடக்குமே வருகிறான். அவன் நகத்தையும் அணிந்திட அத்தோட தேடி நகத்தையும் ஓடி இணைநாடு வருகின்றான் தூர்வாசன்.
தூர்வாசன்
அவனை நாம் எதிர்த்து நின்றால் இருமூர்த்திகள் சாபத்தை பெற்றது போல் நாமும் சாபத்தை.
நமக்கும் கொடுப்பான் கொடிய சாபம்.
ஆகையினால் ஆடுகின்ற மாட்டை பாடுகின்ற மாட்டை
ஆடித்தான் கறக்க வேண்டும், பாடித்தான் கறக்க வேண்டும்.
யார் எதிர்த்தாலும் அவர் வழியாகவே நாம் சென்று அவரை வென்று விடலாம்.
அப்படியா? அப்படியா? அப்படியாகட்டும் சுவாமி.
குழந்தாய்
சுவாமி வணக்கம் சுவாமி.
சுகசேமத்தோடு வாழ வேண்டும்.
அப்படியே கட்டுங்க.
ஐயா இங்க வந்தா வருவானா? வந்த பிறகு
அவன் கொட்டத்தை அடக்க வேண்டும்.
நானே அவன் கொட்டையை அறுத்துறேன். கொட்டம் என்றால் கர்வம்.
கொட்டத்தை அடக்க வேண்டும்.
அதாங்க கொட்டத்தை அடக்க வேண்டும்னா அதாங்க கொட்டத்தை அடக்க வேண்டும்.
நீ ஏன் அடக்க போற? நீ கூட அந்த வேலை செய்ய போறியா?
இல்ல இல்ல சுவாமி. சுவாமி வணக்கம் சுவாமி.
இவர் யார்?
என் தம்பி துரோக பாலகன். தம்பி சொல்ல முடியாது.
நீங்கள் தான் ஜெயவிஜயாலா?
ஆமா,
வருங்காலத்திலே
உமக்காக எதிர்ப்பவன் நாங்க தான்.
நீங்க ரெண்டு பேரும் இரண்யன் இரண்யாக்குழி ரெண்டு பேர் தான்.
நானும்
நீங்கள் தான் என்னுடைய எதிர்த்து வரப்போகிறீர்கள்.
ஆமா.
நீங்கள் தான் இரண்யாக்குழி மலைக்கோட்டைக்குள் இவன் துரோகம் செய்கின்றானா?
கண்டிப்பா வருகின்றான் தூர்வாசன். நாம கொட்டத்தை அடக்க வேண்டும் என்று சொல்லிட்டு போயிருக்கிறார். வருத்தம் பார்த்துக்கலாம்.
உங்க பாத்துக்கலானா?
ஆமா ஆமா. பாரா உஷா.
என்ன அதிசயம், என்ன வைகுண்டம் இந்த நிலையில் இருக்கிறப்பா? என்ன இது சோதனை?
பாரா உஷா.
உசாரா பாரா,
எல்லாம் அறிந்தவன் நாராயணன். நான் வருவது அன்னவன் அறிந்து எனக்காக பயந்து ஓடி மறந்து விட்டானா நாராயணன்?
பாரா உஷா.
உசாரா பாரா,
ஒரே சத்தமா இருக்கின்றதே.
பாரா உசார்.
நாராயணா, மகாலட்சுமி, யார் இந்த இரண்டு பூச்சிகள்?
பாத்தியாரா?
பாத்தியா?
உங்க அம்மா நம்மள பார்த்து பூச்சிட்டா.
உன்னை பார்த்து பூச்சிங்கெல்லாம் சொல்லாமா?
உன்ன சொல்லாமா? நீ எப்படி இருக்கிற? பாதி ஏறி கம்மாக்கிற.
இந்த பூச்சிகள் யாராக இருக்கலாம்?
பச்சை விடலாமா?
விடலாமா? இங்க வரட்டும், என் பலத்தை காமிக்கிறேன்.
வார்த்தனா பார்த்தா நான் ஒரு மூஞ்சி வார்த்தண்டா.
வரட்டும், இங்க வரட்டும்.
அறியாமல் சென்றார், இன்னவரை அறிந்து கேட்டார். ஆனால் அந்த நாராயணன் எங்கு சென்று சுலபமாக தெரிந்து கொள்ளலாம். சென்று பார்க்கிறேன்.
பாரா உஷா, பாரா உஷா. சாமி வந்து எப்ப நின்னுச்சியா?
ஆ, நேத்து கூட பானை விடுறாங்க.
இன்னத்துக்கு பானை விடுறாங்க. என்ன பாரா
இன்னும் லூசா நீயா? ஓ, ஒரு முனிவர் வந்து நச்சு வாழை போட்டுக்கிறாருண்ணா.
என்னையா உன் மேலேயாவா?
உன் மேலே கை வச்சாரு.
அடி வாங்கின என் பேர் சொன்னியா நீ அவங்கிட்ட?
சும்மா தானே நின்னு நின்றா.
எப்படா போய் போற? என் பேர் சொல்லு.
உன் பேரை சொல்றேன்.
ஓடி போடுவான் அவன்.
இப்ப போய் சொல்ற பாரு.
போய் சொல்லு போ.
யாமாலே கை வச்ச எங்க அண்ணன் அமரேசன் மேல நோ உன் பேர் சொல்லி முழுசா கூட முடிக்கலாம்.
யாமாலே போயிட்டானா?
டபுள் டபுள் அடிக்கிறாருண்ணா.
எங்க இருக்கிறான் அந்த லவடி கபூல்?
அதோங்கிறாரு பாரு.
வாடா.
இதோ பாரு.
போதும், மூச்சு வாங்க.
ஏன் யாருப்பா?
எனக்குதான் நானும் கம்முனு.
அட மக்களை போய்
இங்க வர சொல்றான்.
அங்கேயே வர சொல்றேண்ணா, அங்கேயே வர சொல்றேன் இரு.
இங்க வர சொல்லு, உன் மேல கும்பிடுறான். இங்க வர சொல்லு, லவடி கப்பான். டேய், இங்க வர சொல்லு.
ஏன்னா அங்கதான் வர சொல்றேன் இரு.
சரி, கொஞ்ச கம்முனு மூச்சு வாங்குது. வந்தானா?
வர்றாரு வர்றாரு.
சரி, வரட்டும்.
யார் அவன்?
எங்க அண்ணன் உடன் பிறந்தவர் தான்.
உடன் பிறந்தவனா?
ஐயோ, சிரிக்காதப்பா, சூத்து வேணாம் பத்தி
நான் சொல்றேன்.
என்ன அது 5 வயதானால் அண்ணன் தம்பி, 10 வயதானால் பங்காளி, 20 வயதாகிவிட்டது.
பெருமையா சொல்றாரு உன்னை பத்தி. பங்காளி எதிராளியா மாற்றாரு எனக்கு.
எதிராலே உண்டான் அவன். கை வச்சு பாரு.
கை வச்சு பாரு.
என்ன டேய், வீடு கட்டினா அவன் வீடு கட்டுனத பார்த்து போயிட்டு நானே போயிட்டேன்.
32 வீடு கட்டினாரு
ஆனா என்னடா குண்டை போட்டு படுத்தனா?
அப்படியே பார்த்தா படி நாய்க்கார சொல்ற செவடியால போனீங்க.
டேய்,
ஐயா.
சிங்கம் வந்து சிங்கம் வந்து நாட்டு மக்கள் வந்து சிங்கம் மட்டுமே செய்யல, நேரா போய் குண்டுல புத்துக்கிச்சான்.
வந்தாங்களா? ஒண்ணுமே செய்யல. கூடூர்ல புதுசு.
அந்த மாதிரி படுத்துக்கிறான் அவன்.
அது மாதிரி ஒரு
அவனே
ஓ நோ வந்துட்டாருண்ணா வந்துட்டாருண்ணா.
பொதுரு தலியா.
யாமலே கை வைக்கிறாருண்ணா,
நான் இங்க பேசுறவங்க தெரியாது எங்க மேல கட்டினாரு உங்க அம்மா டபுள் மூக்கா.
யாமலே கை வைக்கிறாரு.
மத்த இப்ப கை வேட பாக்கலாம். இத இன்னொரு முறை வையா, இத இன்னொரு முறை.
அடிக்கிறாருண்ணா.
நான் சொல்ற வரைக்கும் நிறுத்தாத அச்சினு. என்னவோ உக்காந்து. ஐயோ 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 ஐயோ, அடா பாவி, என்ன ஆச்சு?
டேய் அமரேசா, டேய் ஓடா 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 ஓடா, முள்ளால் இல்ல இங்க இருந்தா ஓடா ஓடா சுத்தி எடுத்து போய்யா நான் அவன் கையில வை.
ஏய், என்ன ஆச்சு? ஐயோ ஐயோ, அடா பாவி, நான் அப்பயே சொன்ன மனாரா உங்க அம்மா கிட்ட பதில் சொல்ல முடியாதுனான்னு இங்க வந்து எங்கிட்ட
டேய் அட பாவி, சுத்தி அவன் கையில வைடா.
எங்க தெரியுமா? நீ சொல்றதான அப்பவே வார கையா கையும் மூஞ்சி போனா எப்படா போறது? மெதுவா ஆட்டுறேன், மெதுவா ஆட்டுறேன். உம்மாங்க வாடா டேய். ஒருத்தன் போட்டியா நேசிக்கு தான் வந்தான். பீஸ் பீஸா போடுவேன். இப்ப நான் யாரும் தெரியாது எங்க மேல நேரம் உன் மேல உள்ள போயிருப்பேன். நீ என்ன முறைக்கிறா?
தொடப்பாடி தொடப்பாடி.
அவ்வளோதான் தெரிஞ்சுக்க. நான் யாரு என்ன தெரியாது எங்க மேல ஏறிக்கு மேல கேட்பேன். எங்க பங்காளிகளை கூப்பிடுறான். அப்ப தெரியும் எங்களோட பேக்ரவுண்ட் உனக்கு.
பங்காளிங்கெல்லாம் வேற இருக்கிறாங்களா உனக்கு?
என்ன ஏகப்பட்ட பேரு.
கூடு கூடு கூடு.
பார்த்தா பேந்துருவாரு.
எங்களுக்கு பணம் பலம் அதிகம்.
கூடுப்பா.
கூப்பிடுறா பங்காளி டேய்.
ஏய், வாங்கடா டேய்.
தாயே, என்ன மொத்த மொத்தம் அப்படி சாவாச்சுன்னு?
என்னண்ணா?
டேய், மூஞ்சி அடிச்சு போடா. டேய் டேய், அந்த நாகூர் கடை இஷ்டம் போடா.
தூக்குடா, இஷ்டம் போய் போடுங்கடா உள்ள.
டேய், உன்னை கூப்பிடலாம்.
அவங்க
ஓ வாங்கண்ணா.
டேய் பங்காளி, எப்படி ஆடுறாரியா?
என்னை அழைத்த காரணம் என்ன?
டேய் பங்காளி, டேய் ஐயோ ஐயோ. டேய் பங்காளிங்க, அவன்தான்.
ஏ அண்ணா, என்னடா பண்ற?
டேய்,
என்ன கூப்பிட்டேன்னு? என்னடா என்னடா ஆச்சு? என்ன என்ன என்ன?
ஐராத்து பொம்பளையாவா?
ஆட்டு பொம்பளை, ஐராட்டு பொம்பளை.
ஏண்டா டேய், பங்காளியா பங்காட்சிங்களாவோ?
மொத்தம் எனக்கு பங்காச்சிங்க தான் கேக்கு.
நான் யார் தெரியாது.
ஓ மொத்த பேர் ஓதரையில போடுறாங்கண்ணா.
பங்காளிங்க எல்லாம் புடுங்க போயிடறானுங்க.
ஒட்ட தாடுகிற
ஐயோ ஐயோ எப்பா, ஐயோ ஐயோ, அடப்பாவி, மொழியில சுழியில வந்துட்டான்.
நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் தான் துர்வாச மகாமுனிவர்.
ஓ
இந்த பணி உன் முன்பதாக இருந்திருக்க வேண்டும்.
அதாங்க என்று
நாராயணத்தில் சென்று துர்வாச மகாமுனிவர் வந்து கேட்டிருக்கிறது.
அப்படி ஆட்டங்க.
அப்போது என்னுடைய பெருமை தெரியும். ஓடு.
வாருங்கள் வாருங்கள் ஐயா நாராயணா வாங்க.